பொன்னி சக்தி ரெண்டு பேருமே சேர்ந்து பஸ்ஸில் வராங்க. வரும்போது ஒருத்தர் மேலே ஒருத்தர் கை போட்டுக்கிறாங்க. நல்லா தூங்கிட்டு வராங்க. அப்படி எழுந்துக்கிறாங்க. பொன்னி சாரிங்க தெரியாமல் கை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விடு பொன்னி, இதில் என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை, சரி நம்ம கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. வரும்போது பொன்னி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்கள் அம்மாவோட சமாதியை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு வராங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. சரி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. அப்போ மூர்த்தி கேட்குறாரு, என்ன இன்னும் சக்தி வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓ, ஒரு வேளை பொன்னி சக்தி ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்கிறாரு. இல்லை இல்லை, கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் அப்படி போய் சொல்லிட்டு போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. கண்டிப்பாக சக்தி அப்படி போய் சொல்லிட்டு போயிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே மூர்த்தி சொல்கிறாரு, இல்லை இல்லை, எனக்கு ஏதோ ஒரு டவுட்டாக தான் இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருப்பாங்களோன்னு. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, வாங்க எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. அதுக்குள்ளே சக்தி வராரு. என்னப்பா எப்படி இருந்துச்சு, போயிட்டு வந்த ட்ரிப் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் ஜெயா எல்லாருமே கேட்குறாங்க. என்னப்பா ஆர்டர்லாம் எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கேட்குறாங்க. ஆ ஆர்டர்லாம் எடுத்துட்டோம்மா, அது ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு இப்போ பேசியிருக்கோம், அடுத்தடுத்து தான் கொடுப்பாங்க எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. என்ன பொன்னியை இன்னும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்லிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே அடுத்தது பொன்னி வராங்க. என்னம்மா நீ போனவெல்லாம் நல்லபடியாக ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்குறாரு. ஆ நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சுது மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சந்திரசேகர் கார்த்திக் ரெண்டு பேர்கிட்டையுமே உண்மையை சொல்கிறாங்க. இங்கே பாருங்கப்பா, நான் வந்துட்டு பொன்னியை அவங்க அம்மாவோட சமாதிக்கு கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரெண்டு பேரும் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சக்தி சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷம்ப்பா, நீ பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. ஆமாம் மாமா, நான் கூட நினச்ச கூட பார்க்கல, போய் பார்ப்பேன்னு சொல்லிட்டு சக்தி தான் கூட்டிகிட்டு போனார், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. சரிம்மா எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு எல்லாருமே போகிறாங்க. இதை எல்லாமே அப்படியே பிரீத்தி கேட்டுட்ருக்காங்க. ஓ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க அம்மாவோட சமாதிக்கு போயிருக்கீங்களா, இதுக்கப்புறம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படியே கோவமாக நினச்சிக்கிட்டே போகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. போனோடனே எங்கள் சாமியார் சொல்கிறாரு, இங்கே வந்து பரிகாரம் பண்ணணும்னு தானே வந்திருக்கீங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே ஒரு குடத்துல மஞ்சள் தண்ணி வைங்க, அதில் கொஞ்சம் வேப்பிலை போட்டு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்துட்டு அங்கே ஜெயாவை உட்கார வைக்கிறாங்க. நீங்கள் நலங்கு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சந்திரசேகர் நலங்கு வைக்கிறாரு ஜெயாக்கு. அப்போ ஜெயா சொல்கிறாங்க, இல்லை பொன்னியும் தான் ரொம்ப கண்டுபட்டிருக்கோம், பொன்னி தான் என்னை காப்பாற்றுனது, அதனால் பொன்னியும் உட்கார வச்சு இந்த சடங்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெயா. அதை கேட்டோன்னே பொன்னி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பொன்னியும் ஜெயா பக்கத்தில் உட்காந்து அப்படி நலங்கு வைக்கிறாரு சக்தி. அதே மாதிரி இன்னொரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஜெயா மேலே ஒரு குடம் தண்ணி, பொன்னி மேலே ஒரு குடம் தண்ணி ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு எல்லா பரிகாரமும் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா பரிகாரமும் பண்ணியாச்சு, உங்களோட திருஷ்டி எல்லாமே போயிடுச்சு, இனிமேல் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, அடிக்கடிக்க கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த பூசாரி சொல்கிறாரு. அங்கே இருக்க அந்த ஊர் தலைவர் எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. நீங்கள் நினச்சா மாதிரி எல்லாமே பண்ணிட்டோம் நாங்கள், அடிக்கடிக்க நீங்கள் வரணும், உங்கள் குடும்பத்தோடு இங்கே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. அப்போ பிரீத்திக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. என்ன இது, அத்தைக்கு ஈக்குவலாக பொண்ணியை உட்கார வச்சு பரிகாரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கோவப்படுறாங்க. எல்லாருமே சேர்ந்து சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சந்திரசேகர் கிட்ட பொன்னி சொல்கிறாங்க, அத்தைக்கு ஈக்குவலாக என்னை உட்கார வச்சு பரிகாரம் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குமாம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க பொன்னி. இதில் என்னம்மா இருக்குது? நீ ஜெயாவையே காப்பாற்றிருக்க, எவ்வளோ பெரிய விஷயம் நீ பண்ணியிருக்க தெரியுமா? அதுக்கு இதெல்லாம் ஒன்றையுமே கிடையாது. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் அமையும். ஜெயா ரொம்ப ரொம்ப நல்லவ, ஆனால் கொஞ்சம் கோவப்படுவா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. இருந்தாலும் அத்தை பக்கத்தில் உட்காரும் போது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது மாமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது? பரிகாரம் தானே நம்ம பண்ண, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத.